தன்னுடைய முன்னாள் காதலனை பழி வாங்குறதுக்காக பெண் ஒருத்தங்க முன்னாள் காதலனுடைய கார்ல கஞ்சா பொட்டலங்களை போட்டுட்டு போலீஸுக்கு தகவல் தெரிவிச்ச நிலையில போலீசார் விசாரணையில கையும் களவுமா அந்த பெண் சிக்கியிருந்திருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பா அந்த பெண் உட்பட மொத்தமா ஆறு பேர் கைது செஞ்சிருக்காங்க. என்ன நடந்தது விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தை சேர்ந்தவர் ஸ்ரவன்குமார். இவருடைய முன்னாள் காதலிதா சட்டக்கல்லூரி மாணவி. இந்த சூழலை தான் தன்னை பத்தி அவதூறா ஸ்ரவன்குமார் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி அதோக்ஷஜா அவரை பழி வாங்குறதுக்காக அவருடைய கார்ல கஞ்சா பொட்டலங்களை தன்னுடைய நண்பர்களோட சேர்ந்து போட்டதா சொல்லப்படுது. சம்பவத்தப்போ ஸ்ரவன்குமாரை வர சொன்னதாகவும் அவருடைய கார்ல வச்சு அதோக்ஷஜா உட்பட நண்பர்கள் சந்திச்சதாகவும் அதுக்கப்புறமா அவங்க அங்கிருந்து கிளம்பி போனதாகவும் சொல்லப்படுது. அப்பதான் அதோக்ஷஜா போலீசாருக்கு தகவலை தெரிவிச்சிருக்காராம். பப்புக்கு வந்த ஒருத்தருடைய கார்ல கஞ்சா பொட்டலங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவலை தெரிவிச்சதை அடுத்து போலீசார் அங்க வந்து ஸ்ரவன்குமாரை பிடிச்சு விசாரணை செஞ்சப்பதான் தன் கூட இன்னும் சிலர் இருந்திருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காராம். உடனடியா மத்தவங்களையும் பிடிச்சு போலீசார் விசாரணை செஞ்சப்பதான் என்ன நடந்துச்சு அப்படின்ற முழு விவரம் போலீசாருக்கு தெரிய வந்திருக்கா. உடனடியா அதோக்ஷஜா உட்பட மொத்தமா ஆறு பேரை போலீசார் இது தொடர்பா கைது செஞ்சிருக்காங்க. தன்னுடைய முன்னாள் காதலனை பழி வாங்குறதுக்காக முன்னாள் காதலி இப்படி ஒரு சம்பவத்துல ஈடுபட்டிருக்கிறது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இது பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.